தமிழக முதல்வரின் குடும்ப நண்பர் என்று சொல்லி சினிமா தயாரிப்பாளரை மிரட்டும் நபர் அறிவுடை நம்பி. விழி பிதுங்கி நிற்கும் விருகம்பாக்கம் காவலர்கள். விருகம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட 5, குமரன் காலனி 2வது தெரு வடபழனி என்ற முகவரியில் வசித்து வரும் காட்பாடி JVR என்கிற வெங்கட்ராமன் என்பவர் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார்.
வணக்கம். என்னுடைய பேர் காட்பாடி JVR Venkatraman. நான் திரைப்பட நடிகர், தயாரிப்பாளராக இருக்கிறேன். என்னுடைய திரைத்துறை கம்பெனி நேம் வந்து ஸ்ரீ சபரி ஃபிலிம் ஃபேக்ட்ரி. அதே போல் வந்து நான் PWD கான்ட்ராக்டரும் இருக்கிறேன். JVRன்னு ஒரு நிறுவனமும் நடத்தின்னு இருக்கிறோம். எனக்கு வந்து கடந்த 2017 வடபழனி குமரன் காலனி 2வது தெருவில் நம்ம ரஞ்சி டோர் நம்பர் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு அலுவலகத்துக்காக ஒரு லீஸுக்கு 3,25,000 லீஸ் கொடுத்து ஒரு இடத்த வந்து தேர்ந்தெடுத்து அதிலிருந்து நான் நிறுவனத்தை அங்கே நடத்தின்னு வந்துன்னு இருக்கேன். என்னுடைய கம்பெனியில் சுமார் 10க்கும் மேற்பட்ட நபர்கள் அங்கே வந்து ஒர்க் பண்ணிருக்கிறாங்க. கடந்த 2021வது வருடம் வந்து அறிவுடை நம்பி என்றவர் வந்து இந்த இடத்த வந்து டைம் முடிஞ்சு போச்சு, காலி பண்ணுங்கன்றாரு. நான் வந்து அவருக்கு சொன்னேன், நான் 3,25,000 ரூபா லீஸுக்கு கொடுத்துருக்கேன், என்னுடைய பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, நான் காலி பண்ணிடுறேன்னு சொன்னேன். முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ பிரச்சனை பண்ணார். வடபழனி காவல் நிலையத்தில் அப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு அவருடைய லீஸ் பணம் திருப்பி கொடுத்தா தான் அவர் காலி பண்ணுறதுக்கு நியாயம் தான் அவர் கேட்குறது, அவருடைய பணத்தை கொடுத்துருங்கன்னு சொன்னார். ஆனால் அவர் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி, பணம் கொடுத்தா காலி பண்ணலான்ற நோக்கத்தோடு நான் தொடர்ந்து அங்கே என்னுடைய நிறுவனங்களை வந்து சினிமா கம்பெனி நிறுவனங்களையும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட நிறுவனத்தையும் அங்கே நடத்தின்னு வந்துருந்தேன். கடந்த 6 மாதம் முன்னாடி வந்து திரும்பியும் அறிவுடை நம்பி வந்து நான் இல்லாதப்போ ஆஃபீஸுக்கு பூட்டு போட்டு போயிட்டு இருந்தார். இது யார் பூட்டு போட்டதுன்னு அங்கே அக்கம் பக்கம் விசாரிக்கும் போது அறிவுடை நம்பினார். சரி, பூட்டு போட்டது வந்து நம்ம இல்லீகலாக வந்து உடைக்கிறாதுன்றதுக்காக விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் நான் போயிட்டு கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன். அப்போ அங்கே காவல்துறை அதிகாரிகள் அவரை அழைத்து, எதுக்காக நீங்கள் பூட்டு போட்டீங்கன்னா அவர் வீடு காலி பண்ணணுன்னா டைம் முடிஞ்சிடுச்சுன்னாங்க. ஓகே, டைம் முடிஞ்சதுன்னா அவர் என்னன்னா லீஸுக்கு தான் போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னார். அப்போ லீஸ் அமௌண்ட் திருப்பி கொடுத்துருங்கன்னா கொடுக்க முடியாதுன்னு சொன்னார். அப்போது கொடுக்க முடியாதுன்னும் போது அவர் எப்படி காலி பண்ண முடியும்னு சொல்லும்போது அவர் போயிட்டார், கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த காவல்துறை அதிகாரி, இது சிவில் கேஸு, நீங்கள் வந்து கோர்ட்டு மூலியமாக நீங்கள் தீர்த்துக்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அது சம்மந்தமாக என்னுடைய வழக்கறிஞர் மூலியமாக நான் அணுகி சிட்டி சிவில் கோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்தேன். என்னுடைய பணத்தை திருப்பி கொடுத்தா நான் காலி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு நான் எதுவும் அடாவடித்தனமாக எதுவும் போகலை. அதனால் சட்டப்பிரகாரம் கோர்ட்டுக்கு போயிட்டு என்னுடைய பணத்தை திருப்பி கொடுத்தா நான் இடத்த காலி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு சிட்டி சிவில் கோர்ட்டில் வந்து கோர்ட்டு வழக்கு எண் வந்து 646/2024. ஸோ இது கோர்ட்டில் வந்து அங்கே கேஸ் நடந்துன்னு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஆஃபீஸில் இல்லாத பொழுது கடந்த 29/1/2024 அன்று விடியற்காலை இவர் அறிவுடை நம்பி அவருடைய மகன் 10க்கும் மேற்பட்ட குண்டர்களை கூட்டு வந்து பூட்டை உடைச்சி என்னுடைய அலுவலகத்தில் இருந்த அனைத்து சாமான்களையும் என்னுடைய தஸ்தாவேஜுகளையும் என்னுடைய செக் புக்கையும் உள்ளே இருந்த பணம் 2 லட்சம் ரூபாயும் அங்கே இருக்கிற கட்டில், பீரோ, மற்ற லேப்டாப் எல்லா ஆவணங்களையும் ஒரு வேன் வைத்து குண்டர்களை வைத்து திருடி எடுத்துன்னு போயிட்டுருக்கார் அவர். அதுக்கப்புறம் அவன் அக்கம் பக்கத்தில் இருந்து சொன்னதுனால நான் காட்பாடி, வேலூர் மாவட்டம் காட்பாடியில் என்ன சொந்த ஊருன்றதுனால அங்கேருந்து நான் வந்து அன்றைக்கி அலுவலகமும் லீவுன்றதுனால நான் அங்கே யாரும் ஸ்டாஃபும் இல்லை. சரி, நான் வந்து ஓடி வந்து பார்க்கும்போது 10க்கும் மேற்பட்ட குண்டர்களுடன் அறிவழகனும் அறிவுடை நம்பி என்பவரும் அவருடைய மகனும் 10க்கும் மேற்பட்ட குண்டர்கள் உள்ள ஒரே அராஜகம் செஞ்சு கேரப் பண்ணி உள்ளே நீ யாருடா உள்ளே வர்றதுக்கு அப்படின்ட்டு ரொம்ப அராஜகம் பண்ணாங்க. நான் உடனே என்னுடைய வழக்கறிஞரை தொடர்பு கொண்டு இது போல் நடக்குதுன்னா என்ன செய்கிறதுன்னு அவரை கேட்கும்பொழுது அவர் நீங்கள் வந்து அங்கே எதுவும் பிரச்சனை செய்ய வேண்டாம், அவர்கள் வந்து பிரச்சனை செய்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க, நீங்கள் போய் காவல் நிலையத்தில் போய்ட்டு விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னாங்க. நான் விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் அன்றைக்கி சம்பவம் நடந்த 29/1/2024 அன்று மாலையே விருகம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு சென்று கண்ணன் என்ற இன்ஸ்பெக்டர், எல்லண்டோ இன்ஸ்பெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவர் வாங்கி வச்சுட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து திரும்பியும் 30ஆம் தேதியும் போனோம். மறுநாள் போகும்போது அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், அவங்க இன்னும் வரல நான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் ஈவினிங் போயிட்டு திரும்பியும் அங்கே இருக்கும்போது அவர் சிஎஸ்ஆர் மட்டும் கொடுத்தாரு. CSR number Virugambakkam station CSR number வந்து 40/2024. அதுக்கப்புறம் நாங்கள் பல முறை வந்து தொடர்பு கொண்டு இது போல் வந்து நான் ப்ரொடியூசராக இருக்கேன், இது போல் ஆதிவாராகின்ற ஒரு படத்தை வந்து நாங்கள் எடுத்துன்னு இருக்கிறோம். அதோட கதை புக்குங்க, அது லேப்டாப்புங்க, அதோட சிறப்பு இது அது தஸ்தாவேஜுகள் மொத்தம் அங்கே தான் இருக்குது. அதெல்லாமே செக் புக்கெல்லாம் இருக்குது. மொத்தமே வந்து லாக் ஆகிட்டு ஓவர் நைட்டில் என்னுடைய தொழிலே ஸ்தம்பித்து நடுத்தெருவில் நிற்கும் அளவுக்கு நான் வந்து நின்றுட்டுருக்கேன். இதை சீக்கிரம் வந்து நீங்கள் வந்து இதை பற்றி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டரை நான் கேட்டுக்கினேன். அவர் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மதுரவாயல் அசிஸ்டன்ட் கமிஷனர் திரு சுப்பிரமணிய ஐயா அவர்களையும் போய் பார்த்தேன். அவருக்கு ஒரு பிட்டிஷன் கொடுத்து இது போல் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறோம், பல லட்சங்கள் வந்து வட்டிக்கு வாங்கி இந்த படம் எடுக்கிறதுக்காக போட்டிருக்கோம். தொழில் சம்மந்தப்பட்ட செக் புக்குங்க, டெண்டர் நோட்டீஸுங்க, டெண்டர் டாக்குமெண்ட்டுங்க எல்லாமே உள்ளே மாட்டிருந்தது. எல்லாமே அவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க, கொள்ளடிச்சுன்னு போயிட்டாங்க. இப்போ 10க்கும் மேற்பட்ட ரவுடிகள் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அனுப்பிச்சு அங்கே பார்க்கும்போது எல்லாம் உள்ளே இருந்தாங்க. ஆனால் போலீஸ் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த புட்டேஜுங்கெல்லாம் மொத்தம் கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நாங்கள் புட்டேஜ் எடுக்கணும்னா அங்கே இருக்கலாம் யாரும் கொடுக்கூடாதுன்னு மிரட்டினதுனால பயந்து அந்த புட்டேஜ் எங்களுக்கு கொடுக்கல. போலீஸ்கிட்ட புட்டேஜ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், 50 நாளுக்கு மேலே ஆகியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் இல்லை. நான் இது சம்பந்தமாக உயர் அதிகாரிகளுக்கு நேரடியாக சென்று இதுக்கு இது வந்து அந்த சிஎஸ்ஆரோட காப்பி, சிஎஸ்ஆர் காப்பி 40/2024ன்றது. அதே போல் வந்து உயர் அதிகாரிகள் டிஜிபி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். டிஜிபி ஆஃபீஸில் போயிட்டு 20/7/2024 அன்று டிஜிபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து மனு கொடுத்தாங்க. அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனால் அங்கேயும் இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கையும் இல்லை. அதுக்கப்புறம் கமிஷனர் ஆஃபீஸுக்கு எடுத்து போய் கொடுத்தேங்க. கமிஷனர் ஆஃபீஸ் போய் கொடுத்தோம், அங்கேயும் எந்த வித நடவடிக்கையும் இல்லை. சரி, இதெல்லாம் இல்லைன்றதுனால சட்டசபை நடக்கும்போது நேராக முதலமைச்சரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபைக்கு போனேன். ஆனால் முதலமைச்சர் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு கடந்த 12/2/2024 அன்று முதலமைச்சர் தனிப்பிரிவுலேயும் ஒரு இது கொடுத்துட்டு வந்தேங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் அங்கேயும் எனக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்களே தவிர இது வந்து முதலமைச்சர் கொடுத்த அக்னாலஜ்மெண்ட்டு, ஏன்னா அதுக்கும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆனால் நாங்கள் அங்கு போயிட்டு விசாரித்து மேலதிகாரிகள் மீண்டும் மீண்டும் செய்யும்போது எங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. அறிவுடை நம்பி என்பவர் அந்த கொள்ளையடித்து சென்ற அவர் மகனும் மற்ற 10க்கும் மேற்பட்ட குண்டர்களும் அங்கிருந்து போனவங்களை பற்றி விசாரிக்கும் போது அறிவுடை நம்பி என்பவர் காவல்துறையை தான் தமிழக முதலமைச்சர் குடும்பத்திற்கு வேண்டப்பட்டவன், இதை நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் முதலமைச்சரிடம் போய் சொல்லி உங்கள் அனைவரையும் நான் நடவடிக்கை எடுத்து ஒழித்து விடுவேன் என்று காவல்துறையே அந்த அறிவுடையை நம்பி மிரட்டியுள்ளார். இதற்கு பயந்து கொண்டு இவ்வளவு பெரிய அராஜகம் நடந்த கொள்ளையடித்து சென்ற வழக்கில் உள்ள சிட்டி சிவில் கோர்ட்டில் வழக்கில் உள்ள ஒரு நிகழ்வை பூட்டை உடைத்து ஆள் இல்லாத போது அனைத்தையும் கொள்ளையடித்து சென்றது அங்கு இருப்பவர்கள் அனைவருக்கும் தெரியும்.
அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜும் காவல்துறை எடுத்திருக்கிறது. ஆனால் இதுவரை உயர் அதிகாரி சொல்லியும் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு சொல்லியும் டிஜிபி ஆஃபீஸ் சொல்லியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அதே காலம் தாழ்த்தின்னு போயினே இருக்காங்க. இதனால் எனக்கு நானும் என்னுடைய இயக்குநர்களும் துணை இயக்குநர்களும் மற்ற என்னுடைய நிறுவனத்தில் பணி செய்பவர்களும் நடுத்தெருவில் நின்று அல்லாடி கொண்டிருக்கிறோம். அனைத்தும் ஒரு நிமிடத்தில் சுனாமி வந்து வாரி போனது போல் அனைத்தும் வாரி கொண்டு சென்று விட்டார. எந்தவித தஸ்தாவேஜும் இல்லை. இந்த படம் இப்பொழுது அப்படியே நிற்கிறது. ஆதிவாராகின்ற படம் அப்படியே நிற்கிது. அதை பற்றி எதுவும் பண்ண முடியல. என்னுடைய தொழில் சம்பந்தப்பட்டது எதுவும் பண்ண முடியல. இந்த அளவுக்கு இருக்கிறதுனால சரி, இதுக்கு மேலே காவல்துறையோ அரசாங்கத்தையோ நம்பி புரோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னுடைய வழக்கறிஞர் சார்பாக சைதாப்பேட்டை கோர்ட்டில் இந்த சிஎஸ்ஆர் மூலியமாக இது நடவடிக்கை எடுத்து வழக்கு அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு எனக்கு நியாயமான கொடுத்து என்னுடைய அலுவலகத்தை திரும்பி மீட்டு கொடுத்து என்னுடைய பொருட்களை மீட்டு கொடுக்க வேண்டும், என்னுடைய பணத்தை மீட்டு கொடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி கோர்ட்டுக்கு வந்து இன்றைக்கி எங்கள் வழக்கறிஞரோட மனு கொடுத்துருக்குறேங்க. அது சம்பந்தமாக தான் இன்று இது இவ்வளவு பெரிய அராஜகம் நடந்திருப்பதை பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அனைவருக்கும் இப்போது தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை, நீங்கள் நலமான்ற ஒரு திட்டத்தை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து உங்களோட குடும்ப நண்பர்னு சொல்லிட்டு ஒரு கேரப் பண்ணி இந்த அளவுக்கு வந்து மோசமாக நடந்துன்னு இருக்க அறிவுடை நம்பி மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்து அவரை உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும். இப்போ போலீஸையே மிரட்டக்கூடிய அந்த அறிவுடையை நம்பியும் அவருடைய மகனையும் மற்றவர்கள் மீதும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஒவ்வொரு முறையும் என்னுடைய லீஸ் அமௌண்ட் திருப்பி கொடுத்துட்டா நான் காலி பண்ணுறதா சொன்னேன். ஆனால் அதுக்கான அவர் மேல் பூட்டு போட்டு சென்றது 21/9/2021 மேல் பூட்டு போட்டு சென்றது.